கடந்த 26ஆம் தேதி மணல்காட்டு கடற்பரப்புல ஒரு கடற்தொழிலாளி கடலுக்கு மீன் பிடிக்க போயிருந்தவர். அவர் இன்றைய தினம் சடலமா மீட்கப்பட்டிருக்கிறார். உண்மையில என்னதான் நடந்தது? ஏனென்றா கடந்த 26ஆம் தேதியில இருந்து பெரிய பதற்றமான ஒரு சூழல் அங்கு ஏற்பட்டிருந்தது. இன்றைய தினம் அவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் என்ன நடந்தது என்று சொல்லி ஒரு பெரும் பதட்டமான சூழல் அங்கு ஏற்பட்டிருக்கு. அது மாத்திரமில்லாமல் இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேணும் அப்படி என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பல்வேறுபட்ட விடயங்களை அழுத்தமாக கூறியிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் ஒரு 9 வயது சிறுமியை தகாத உறவுக்கு உட்படுத்த இருக்கின்றார் ஒரு நபர் ஒருவர். அது மாத்திரமில்லாமல் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையில் அமைய பெற்றிருக்கின்ற அந்த ஜனாதிபதி மாளிகை அது தொடர்பில் இப்பொழுது பாரிய அளவில் சர்ச்சைகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. ஆக நாங்கள் இன்றைய தினம் இந்த விஷயங்களை எல்லாம் இந்த காணொலியில கதைப்போம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவையாக அந்த சேனலை பாக்குறீங்க என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுல இன்றைக்கு முதலாவது விஷயம், கடந்த 26ஆம் தேதி வடமராட்சியில மணல்காடு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு கடற்தொழிலாளர், ஒரு 38 வயது இருக்கக்கூடிய ஆனதாஸ் என்கின்ற 2 பிள்ளைகளினுடைய தந்தை. இவர் கடலுக்கு மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு கட்டுமரத்துல போறார். அப்படி கட்டுமரத்துல போறவர் அதிகாலை வேளையில போறவர், அவர் காலையிலே ஒரு 9 மணிக்கெல்லாம் வழக்கமா மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்புறவர். அந்த அன்று, அதாவது 26ஆம் தேதி அன்றைக்கு அவர் வீட்டுக்கு திரும்ப இல்லை. இதனால பதற்றமாகின எல்லாரும் சேர்ந்து அவரை அந்த கடலுக்குள்ள போய் தேடுற நடவடிக்கையில ஈடுபட்டுச்சினம். அப்ப அவர் போன அந்த கட்டுமரம் மாத்திரம் இருந்திருக்குது. அப்ப இவர் யோசிச்சிருப்பினா அப்ப ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லி அந்த கட்டுமரத்தை கொண்டு வந்துட்டினம். திரும்ப வந்து அங்க சுழியோடிகள் எல்லாருமே 2 நாளா அங்க சுழியோடி அவருடைய சடலம் கிடைக்குதா, ஒரு விடயம் அங்க கிடைக்குதான்னு சொல்லி அவை வந்து அங்க சுழியோடி பார்த்திருக்கிறோம். அப்பவும் வந்து சடலம் கிடைக்கல. இன்றைய தினம் காலையில தான் அவற்றை சடலம் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. கடந்த 2 நாளா அந்த இடத்துல பெரிய பரபரப்பே இருந்தது. ஏனென்றா இப்படி கடல் தொழிலுக்கு சென்ற அந்த ஒரு கடல் தொழிலாளர் மாயமாகினது என்று சொல்லி சொன்னால் எல்லாரும் தேடு விதம் தானே. அது ஒரு பெரிய விஷயமாவே மணல் காட்டுல பேசப்பட்ட ஒரு சம்பவம். அப்படி இருக்கேக்குள்ள இன்றைய தினம் அந்த 38 வயதான ஆனதாஸ் என்கின்ற அந்த குடும்ப தலைவன் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப இது தொடர்பில் அவர் என்ன சொல்லியிருக்கணும் என்று சொல்லி சொன்னால், கட்டுமரத்தை திரும்ப கொண்டு வரையக்குள்ள சில வேளை அந்த கட்டுமரம் வந்து இந்த கடலட்டை பிடிக்கிற படகோட மோதி ஏதாவது நடந்திருக்கலாம் என்று சொல்லி ஏற்கனவே அச்சம் வெளியிட்டிருந்தவர். ஆனா முழுமையா இதுல என்ன விஷயம் நடந்தது என்று சொல்லி இதுவரைக்கும் தெரியல. இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து கொண்டு வரினும் அந்த பகுதியே இப்பொழுது ஒரு பலத்த சோகத்துல ஆழ்ந்திருக்குது என்று சொல்லிதான் சொல்லப்படும். உண்மையில ஒரு இழப்புன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை தானே. அப்படி பார்க்கக்குள்ள இந்த இழப்பு தொடர்பாக அனைவருமே பலத்த தங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சு கொண்டு வரணும் என்றுதான் சொல்லணும். அடுத்த ஒரு சம்பவம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், செம்மணி சித்துப்பாத்தி இந்த மனித புதைகுழி விவகாரம். இது தொடர்பில எல்லாரும் அநேகமாக இலங்கையில என்று மட்டும் இல்லாமல் இந்த தமிழர் தேசத்துல நடந்த அத்தனை விதமான படுகொலைகளுக்கும் நீதி வேணும் அப்படி என்று சொல்லி நினைக்கிற எல்லா தரப்பினருமே வந்து ஐநா ஆணையாளர் வந்திருந்த சமயம் இதுக்கு மனித உரிமைகள் ஆணையகம் வந்து இந்த ஈழத்துல நடந்த படுகொலைகளுக்கு சரியான ஒரு நீதி நியாயத்தை கொடுக்க வேணும் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினர்களும் தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவினுடைய தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமானவர் அவர் வந்து சில விஷயங்களை வந்து இன்றைய தினம் சொல்லி இருக்கிறார். இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானம் தொடர்பா அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த இலங்கை அரசு வந்து ஈழத் தமிழர்களை கொன்று புதைத்தது ஒரு இனவெறித்தனமான ஒரு செயல்பாட்டை முன்னெடுத்து ஈழ தமிழர்களை கொத்து கொத்தா கொன்று குவிச்சிருக்குது. அப்படி இருக்கேக்குள்ள எங்களோட ஈழ தமிழ் உறவுகளுக்கு நீதி நியாயம் என்றது நிச்சயமா கிடைக்கணும். ஏனெண்டா 2009ஆம் ஆண்டுல எங்கண்ட 2 லட்சம் உறவுகளை கொத்து குண்டுகளை போட்டு கொத்து கொத்தா கொன்று குவிச்சு போட்டு இப்ப எதுவுமே நடக்காத மாதிரி உண்மையான நீதி விசாரணைகள் எதுவுமே இல்லாம இன்றைக்கு வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்காம விட்டு கொண்டிருக்கிற இந்த இனவரி பிடிச்ச அரசு தொடர்ந்தும் இப்படியான விஷயங்களை செய்யக்கூடாது. ஐநா ஆணையாளர் இதுக்கு சரியான ஒரு விஷயத்தை சரியான ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எல்லாருமே நினைத்து கொள்வோம். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்கண்ட உறவுகளை கொன்று இவர்கள் மண்ணுக்குள் புதைத்தார்கள், எங்கள் மண்ணை கொண்டு போய் எங்கே புதைக்க போகின்றார்கள் என்று சொல்லியும் அவர் பலத்த ஒரு கண்டனம் ஒன்று வெளியிட்டிருக்கிறார் இந்த செம்மணி சித்துப்பாத்தி தொடர்பாக. தமிழகத்துல இருந்து கொண்டு சீமானவர்கள் மாத்திரம் இல்லாமல் பல்வேறுபட்ட தரப்பினர்களும் ஈழத் தமிழர்களுக்கு நியாயம் வேணும் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கலாம். ஆனா இலங்கையிலேயே இருந்து கொண்டு நாங்கள் ஈழத் தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் தன்மான தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களுக்கு துரோகம் செய்யற வேலையிலையும் பலர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால் வெறுமனே அவை சொல்லுவினம் எங்களுக்கு இனப்பற்று இனத்துவேசம் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லி வெறும் வாய்ச்சவடால் விட்டு கொண்டிருக்கிறோமே தவிர இவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு இனப்பற்று இருந்திருந்துச்சு என்று சொல்லி சொன்னால் இவர்கள் பொது வழிகள்ல பல்வேறுபட்ட விஷயங்களை கதைச்சிருக்க மாட்டேன். நேற்று கூட ஒரு பலத்த சம்பவம் ஒன்று போறது, நாங்கள் கூட ஒரு காணொலி ஒன்றை பதிவு செய்திருந்தோம். இப்படிப்பட்டவர்கள் தங்களை ஈழ தமிழர்கள் நாங்கள் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்கள் என்று சொல்லிக்கொண்டு திரிஞ்சா அதுல எந்த விதமான ஒரு அர்த்தமும் கிடையாது. கேட்கிறவங்க எல்லாரையும் வந்து இந்த சும்மா சொல்லுவினம் பேயன் விசரனாக்க கூடாது என்று, அதே மாதிரிதான் இந்த பேயன் விசரனாக்க கூடாது என்று சொல்லி. அடுத்ததா ஒரு சம்பவம் உண்டு. அதாவது என்னன்னு சொன்னா இந்த 2010ஆம் ஆண்டுல இருந்து 2015ஆம் ஆண்டு கால பகுதிக்குள்ள யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில ராஜபக்ஷ ஆட்சி காலத்துல ஒரு பெரிய ஒரு மாளிகை ஒன்று, ஜனாதிபதி மாளிகை ஒன்று அமைக்கப்பட்டது. அது வந்து அந்த உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள அமைக்கப்பட்ட ஒரு மாளிகை ஒன்று. அந்த மாளிகை 30 ஏக்கர்ல ஒரு 15 ஏக்கரை பிடிச்சு 30 ஏக்கர் முற்று முழுதாக அதுல 15 ஏக்கர்ல அங்க கட்டிடங்கள் இருக்குது. இப்ப என்ன பிரச்சனைண்டா, அந்த ஜனாதிபதி மாளிகையை வந்து முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கறதுக்கான நடவடிக்கை வந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்தது. இந்த நிலையில பார்த்தால் அந்த 30 ஏக்கருக்கும் சொந்தம் என்று சொல்லி 8 பேர் இப்பொழுது உறுதிகளோட வந்து நிக்கணும். ஏனென்றா அந்த காணி எல்லாம் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி வந்து நிக்கணும். அப்ப இப்ப முதலீட்டாளர்களுக்கும் அதை கொடுக்க இயலாத ஒரு சிக்கல் இருக்குது. ஏனென்று கேட்டா முதலீட்டாளர்களுக்கு கொடுத்து போட்டு பிறகு காணியில வர சிக்கல்களை கையாளுறது கஷ்டம். இதைத்தான் நகர அபிவிருத்தி வீடமைப்பு அமைச்சு சொல்லி இருக்குது. இந்த காணி உறுதின்ற சிக்கல்கள் தீர்த்ததுக்கு பிறகுதான் முதலீட்டாளர்கள்ட்ட இந்த விஷயங்களை பற்றி கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ஜனாதிபதி மாளிகையை கொடுக்கறத பற்றின விஷயங்கள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். ஏனென்று சொன்னா இது எங்கண்ட காணிதான் என்று சொல்லி சரியான ஆதாரங்களோட மக்கள் வந்து நிக்கல, இவன் வந்து கொடுக்க இயலாது. ஏனென்று சொல்லி சொன்னால் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே அவ்வளவு காணிகளை என் கையகப்படுத்தி வச்சுக்கொண்டு மக்களின் சொந்த காணிகளை அபகரிச்சு வச்சுக்கொண்டு இதுக்கு பதில் இதென்று சொல்லி சொன்னால் அதெல்லாம் ஒரு அர்த்தமில்லாத விஷயம். ஏனென்றா எங்கண்ட பரம்பரை வாழ்ந்த இடத்துல நாங்க வாழணும், இது எங்கண்ட பூர்வீக காணி என்று சொல்லி அதை விட்டு கொடுத்துட்டு போறதுக்கு இன்னும் தமிழரை எப்படிதான் நினைக்க போயிடுமோ எங்களுக்கு தெரியல. ஏன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தெரியும் இந்த தையிட்டி திச விகார பிரச்சனை கூட. ஏனெண்டா இவ வந்து பொதுமக்களின் காணிகளை கையகப்படுத்தி வச்சுக்கொண்டு அங்க விகாரை அமைக்கணும், அங்க ஒரு கட்டிடத்தை கட்டினம், கட்டி போட்டு இதுக்கு பதில் இது எங்கட காணி என்று சொல்லி அடாத்தா பிடிச்சு வச்சு கொண்டிருந்தா சனம் எல்லாத்தையும் வந்து ஏதோ அந்த ஏமாந்த சனம் என்று நினைக்கிறோம். தொடர்ந்தும் எங்கண்ட சனம் அப்படியே ஏமாந்து கொண்டிருக்கும், இழிச்ச வாய்த்தனமா இருக்கும் என்று சொல்லிதான் நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆக எங்கண்ட சனத்தின் காணி எங்களுக்கே கிடைக்கணும் என்றதுதான் தொடர்ந்தும் போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு வருது. அப்ப இந்த ஜனாதிபதி மாளிகை விஷயத்திலையும் சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றதுதான் எல்லாத்துக்கும் ஒரு நிலவரமும் கூட. அடுத்ததா ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னடா இது எல்லாம் ஒரு பக்கம் போக இன்னொரு பக்கம் எங்க நாடு சீரழிவை நோக்கி தான் போய்கொண்டு இருக்குது. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு விதத்துல எங்களை வந்து அரசியல் ரீதியா அடிக்கணும்னா இன்னொரு விதத்துல நாங்களே ஏதோ சமூக சீர்கேடுகள்ல சிக்கி கொண்டுதான் போறோம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த புத்தளம் வெனாதவில் பகுதியில தான் ஒரு சம்பவம் உண்டு. 9 வயது சிறுமி ஒருத்தரை வந்து ஒரு 30 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர் கடந்த 2 வருஷங்களா துஷ்பிரயோகம் செய்திருக்கிறாரா. அதாவது இந்த சிறுமியின் தாயிண்ட திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கிறார். எப்படி என்று சொல்லி சொன்னால் தாய் வீட்டுல இல்லாத சமயத்துல கடந்த 2 வருஷமா இந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தின இந்த நபர் இருக்கிறார். இவர் வந்து ஒரு ரயில்வேல வேலை செய்யக்கூடிய ஒரு நபரா. அப்ப இவருக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தால் இவர் வந்து அந்த பிள்ளையினுடைய தாயோடையும் ஒரு தகாத உறவுல இருந்திருக்கிறார். அதே நேரம் அந்த மகளிட்டையும் இவர் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய ஆள். அப்ப இப்ப வந்து இந்த சிறுமி இந்த விஷயங்களை எல்லாம் வெளியில கொண்டு வந்ததுக்கு பிறகு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதன் பின்னணியில வந்து பல்வேறுபட்ட விஷயங்களையும் வந்து இப்ப விசாரிச்சு கொண்டே இருக்கிறோம். இப்படிப்பட்டவைக்கெல்லாம் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்தாதான் இவை இன்னும் ஒரு விஷயத்தை செய்ய யோசிப்பினோம். ஆனா இந்த நாட்டிலே எவ்வளவோ கடந்த காலங்கள்ல நடந்து முடிஞ்சிருக்குது. சனம் திருந்தினதா ஆண்டு பார்த்தா இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் நிப்பாட்டுப்பட்டுட்டான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இதெல்லாம் நிறுத்தப்படுமான்னு கேட்டாலும் எனக்கு தெரியல, நிறுத்தப்படாத அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எங்கட பிள்ளைகளை கவனமா வச்சிருக்கிற பொறுப்புல இருக்க வேண்டிய நாங்களே தவறிழைக்கக்குள்ள வேற என்ன செய்யறது? அந்த தாயே வந்து ஒரு அவதானமா இருக்க வேண்டிய நிலையில தாயை இப்படியான தவறு விடைக்குள்ள யார் யாரை திருத்துறன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குதாரு. ஆக இன்றைய தினம் இந்த காணொலியில இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் கதைப்பும் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி உறவுகளே.